Hi, welcome to Kalanjiyam family. இன்னைக்கு இனிப்பு சீடையும் கார சீடையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு மாவெல்லாம் ஒரே மாதிரி தான். அது நம்மளுக்கு இனிப்பு வேணுங்கிறது உப்பு வேணுங்கிறது தகுந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு போடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து நான் இப்போது ஒரு படி மாவு எடுத்தீங்கன்னா ஒரு படி தேங்காய் பால் ஊற்றிக்குங்க. அதை வந்து தேங்காய் பால் அடுப்பில் வச்சு வேக வேகன்னு ஆனதுக்கப்புறம் அரிசி மாவு போட்டு கலந்து பண்ணணும். வெண்ணெய் வேணும். ஒரு படிக்கு ஒரு 10 கிராம் வெண்ணெய் வேணும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போதான் வெடிக்காம நல்லா வரும் சீடை. இப்போ வாங்க எப்படிங்கிறது பார்த்துடலாம். வாங்க, இப்போ நான் 2 கப் மாவு, 2 படி மாவு எடுத்துருக்கிறேன் இந்த படியில். எனக்கு இப்போ வந்து 2 படி தேங்காய் பால் வேணும். இதை நான் அடுப்பு பருத்தாம தான் ஊற்றிட்டு இருக்கிறேன். பாருங்க, இது 2வது படி பால். இப்போ அடுப்பு பருத்திக்கலாம். இது வந்து ரொம்ப கொதிக்கிற கூடாது. அப்படியே லைட்டாக சூடானதையுமே மாவு போட்டு கலக்கிடலாம். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவு போடுறேன். இப்போ மாவு போட்டோம்னா அடுப்பு கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிட்டு அப்படியே கலக்கறக்க ஆரம்பிச்சிருங்க. பாருங்க, மாவு இப்படி இருக்கும். வந்து பட்டர் கொஞ்சம் எடுத்து வச்சு பட்டர் போட்டுக்கலாம். நான் இந்த ஸ்பூன்ல போடுறேன். பாருங்க, மாவு இந்த மாதிரி ஆயிருக்குது. இனிமே வந்து இப்போ எல்லாமே அடுப்பை கம்மியாக தான் வச்சு பண்ணியிருக்கிறேன் நான். இப்போ மாவை ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா ரெண்டா பிரித்து நல்லா பிணைஞ்சிட்டு ரெண்டா பிரித்து எடுத்து உப்பு சீடைக்கும் நம்ம வந்து இனிப்பு சீடைக்கும் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம சீடைக்கு மாவு போட்டது கை பொறுக்கிற சூட்டுக்கு ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து மாவு பிசைஞ்சிடலாம், நல்லா பிணைஞ்சிக்கலாம். பாருங்க, நல்லா கை வச்சு சாஃப்டா பிணைஞ்சிருங்க. பாருங்க, மாவு நல்லா அழுத்தி பிணைஞ்சு வச்சிருக்குது. நீங்களும் இந்த மாதிரி பிணைஞ்சிங்கன்னா தான் சீடை சாஃப்டா வரும், உள்ள பொறு பொறுன்னு வரும். இந்த மாதிரி சாஃப்டா பிணைஞ்சு எடுத்துக்கங்க. நீ இது வந்து ரெண்டா பிரிச்சுட்டு உப்பு பாதிக்கு போட்டுக்கலாம், பாதிக்கு சர்க்கரையை அரைச்சி பவுடர் பண்ணி போட்டு பிணைஞ்சிக்கலாம். காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்க, சர்க்கரை பவுடர் பண்ணிட்டு வந்துட்டோம். இதுல நான் இந்த ஸ்பூன்ல ஒரு 4 ஸ்பூன் போடுறேன். டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். மாவு குழஞ்சிச்சுன்னா அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூன்ல போட்டிருக்கிறேன் நான். சர்க்கரையை சேர்த்தாச்சு. இப்போ அப்படியே பிணைஞ்சிக்கலாம் நல்லா. பாருங்க, சர்க்கரை போட்டோடனே மாவு இப்படி குழஞ்சிருச்சு, கொல கொலன்னு ஆயிருக்குது. அதுக்கு நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வர மாவு போட்டு பிணைஞ்சிக்கலாம்.
பாருங்க, மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியாக ரெடி பண்ணிக்கோணும். அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ அரிசி மாவு வேணுமோ வர அரிசி மாவு போட்டு பிணைஞ்சு எடுத்துக்குங்க. அடுத்ததுக்கு உப்பு சீடைக்கு பிணைஞ்சிடலாம். பிணைஞ்சிட்டு அப்புறமா உருட்டிடலாம். பாருங்க, இப்போ உப்பு சீடைக்கு மாவு பிணைஞ்சிக்கலாம். உப்பு வந்து இவ்வளோ போடுறேன் நான், என்னோட மாவுக்கு இவ்வளோ தேவை. கூட வந்து வெள்ளை எள்ளும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். வெள்ளை எள்ளுன்னா உங்கள் விருப்பத்துக்கு தான், ஆப்ஷனல் தான் அது. போட்டு பிணைஞ்சிக்கலாம் நம்ம. பாருங்க, பிணைஞ்சிடலாம். பாருங்க, இப்போ உப்பு சீடை இது இனிப்பு சீடை, ரெண்டு சீடைக்குமே மாவு பிணைஞ்சாச்சு. உங்களுக்கு கலரே வித்தியாசம் தெரியும் இது அதுக்கும். இப்போ இது வந்து உருட்டிடலாம். எப்படி உருட்டுறதுன்னு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி உருட்டிடலாம். நல்லா அழுத்தி உருட்டுங்க, வெடிப்பு வராமல் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும் பாருங்க. இப்படி எல்லாத்தையும் உருட்டிட்டு காட்டுறேன் பாருங்க. உப்பு சீடையும் இனிப்பு சீடையும் ரெடி பண்ணியாச்சு. எல்லாத்தையும் உருட்டி வச்சிருக்கிறோம். இதை பொரிச்சு எடுத்துடலாம். அதுக்குள்ளேயே நான் வந்து எண்ணெய் உருட்டு உருட்டவே எண்ணெயும் காய வச்சுட்டேன். மிதமான சூட்டில் இப்போ பொரிச்சு எடுக்கலாம் வாங்க. பாருங்க, இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் சீடைகளை போட்டுடலாம். பாருங்க, இப்போ சீடை போட்டாச்சு. இதில் போட்ட உடனே கலக்காதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி கலக்கிக்கலாம். வாங்க, இப்போ கலக்கி விடலாம். கொஞ்சம் டைம் கொடுத்தா கலக்கணும், உடனே கலக்குனீங்கன்னா உடையும். பாருங்க, இப்போ சீடையெல்லாம் எடுத்துடலாம். கரெக்டாக வெந்துருச்சு. எல்லாம் உள்ளேயே இருக்கும். இப்போ பாருங்க, எல்லாம் மேலே மதங்கிட்டு வந்திருக்குது. இதுதான் வெந்ததுக்கான அடையாளம். எல்லா சலசலப்பும் அடங்கிருச்சு. இது வந்து இப்போ உப்பு சீடை, இது எடுத்துடலாம். நீ பாருங்க, ஒரு பேட்ச் போட்டு எடுத்தாச்சு. இப்படி இருக்குது. நீ அடுத்தது இது போட்டு எடுத்துடலாம். பாருங்க
பாருங்க, அடுத்ததும் போட்டு எடுத்தாச்சு. நல்லா மொறுமொறுன்னு வந்திருக்குது. சத்தம் கேட்டிருப்பீங்க எப்படின்னு. அடுத்தது இப்போ வந்து இனிப்பு சீடை போட்டு எடுத்துடலாம். மெதுவாக போடுங்க. எண்ணெய் அளவாக தீ வந்து கம்மியாக மிதமான சூட்டில் வச்சுட்டு போடுங்க. போட்டாச்சு. உடனே கலக்கிடாதீங்க, கொஞ்சம் கேப் கொடுத்து கலக்குங்க. போட்ட உடனே கொஞ்சம் வேகட்டும், கலக்கிடலாம். பாருங்க, இனிப்பு சீடையும் வெந்துருச்சு. எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்த பேட்சுகளையும் இது மாதிரி போட்டுக்கலாம்.
பாருங்க, இப்போ நம்ம எடுத்த அளவுகளில் இந்த அளவுக்கு எனக்கு வந்திருக்குது. நீங்களும் இதே அளவுகளில் போட்டு மாறாமல் செஞ்சீங்கன்னா நல்லா வரும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவெல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.